கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம IlayaRajaவோட பிரச்சனை அப்படின்றது சால்வ் ஆகாத ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கிறது. ஸோ இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வந்து சால்வ் பண்ணி வைக்க போகிறதுக்காக ஹைகோர்ட்லேருந்து ஒரு புது லாயரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இந்த ப்ராப்ளமை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வனிதா பக்கம் தான் சப்போர்ட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிதா அவர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை அப்படின்றது ரொம்ப நாளாகவே போயிட்டு இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனையை பற்றி பேசி பயங்கரமாக வந்து டென்ஷனை அழுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லாயர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா IlayaRaja பக்கம் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, IlayaRaja பக்கம் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி வனிதாக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே வந்து IlayaRajaனால தான் வந்திருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு இந்த சாங்கை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக. அதாவது my Michael மதன காமராஜன் படத்துலேருந்து நம்ம IlayaRaja போட்ட ஒரு சாங்கை வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பர்மிஷனை கொடுத்துட்டு படம் ரிலீஸ் ஆகிற டைமில் தான் இந்த மாதிரி இஷ்யூ வந்து கிளப்பி விட்டுருக்காரு அப்படின்றதுனால ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம IlayaRaja பக்கம் தான் திரும்பி இருக்குது. ஸோ IlayaRaja பக்கம் வந்து கேஸ் வந்து ஸ்ட்ராங் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வனிதா பக்கம் தான் எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படி தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த கேஸை வந்து சீக்கிரமே முடிக்க போகிறாங்க. இந்த கேஸை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய காம்பன்சேஷன் அமௌண்ட் அப்படின்றது பேசப்பட்டிருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா வனிதா அவர்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்க வேணாம், இந்த படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிடியில் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிலைமையில ஓடிடி ரிலீஸ் ஆயிடுச்சு படம். ஸோ எல்லாருமே பார்த்து அந்த படத்தை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அதை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு பிரச்சனை வந்து கூடி சீக்கிரமே சால்வ் ஆக போது ஒரு பெரிய லாயர் வந்து பேசிட்டு இருக்காங்க ஹைகோர்ட்டில். இதையும் தாண்டி போச்சு அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் லெவல் கூட போகிறதுக்காக நம்ம வனிதா அவர்கள் ரெடியாக இருக்காங்க அப்படி தான் உண்மையான விஷயம். கைஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த கேஸை பற்றின அப்டேட்ஸ் வந்து என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் இதுக்கு மரண வெயிட்டிங் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you much.